எங்க பலவீனத்தில் நீர் எங்களுக்கு பலனாயிருந்தீர். தீமைகளை எங்களுக்கு நன்மையாய் மாற்றினீர். தரித்திரங்களை எங்களுக்கு ஐஸ்வர்யமாய் மாற்றினீர். ஒன்றுமில்லாமலிருந்து சகலவற்றையும் எங்களுக்காக உருவாக்கினீர். மரித்தோரிலிருந்து உயிர்ப்பிக்கிற தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் எங்களுக்கு கொடுத்தீர். ஸ்தோத்திரம். எதிர்ப்புகளை எங்களுக்கு அனுகூலமாக மாற்றினீர். பள்ளங்களை எல்லாவற்றையும் எங்களுக்கு நிரப்பினீர். கோணலானவைகளை எங்களுக்கு செவைப்படுத்தினீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கீழே இருந்த எங்களை உயர்வுக்கு நேராய் கொண்டு வந்தீர். தோல்வியாக இருந்த எங்கள் வாழ்க்கையை ஜெயமாய் மாற்றினீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் செய்ய வேண்டிய போர் யுத்தங்களை எங்களுக்காக செய்தீர். எங்களை விசாரிக்க யாரும் இல்லாத பொழுது எங்களை விசாரித்தீர். அதற்காக நன்றி. எங்களுடைய இயலாமையில் எங்களுக்கு உதவி செய்தீர். சகல விதமான பரிபூர்ணங்கள் இல்லாமல் இருந்த பொழுது எங்களுக்கு கொடுத்த எல்லா பரிபூர்ணமான நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யம் பெரியது, உம்முடைய அன்பு பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது, உம்முடைய தயவு பெரியது, உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய நோக்கம் பெரியது, உம்முடைய அழைப்பு பெரியது, உம்முடைய மகிமை பெரியது, உம்முடைய ஈவு பெரியது, உம்முடைய தீ ஆண்டவர் தீர்மானம் பெரியது, உம்முடைய பராமரிப்பு பெரியது, உம்முடைய ஐஸ்வர்யம் பெரியது, உம்முடைய விலையேற பெற்ற ரத்தம் பெரியது, உம்முடைய வார்த்தை பெரியது, உம்முடைய நாமம் பெரியது, உம்முடைய அழைப்பு பெரியது, உம்முடைய அபிஷேகம் பெரியது. இவை எல்லாவற்றையும் எங்களுக்கு நிறைவாய் கொடுத்தீரே, நன்றி நன்றி என்று சொல்லுகிறோம்.